அனைவருக்கும் வணக்கம். வந்து நமக்கு வந்து இந்த அரிசி மல்லிகை பொருள், அப்புறம் வந்து தினந்தோறும் சமைக்கிறதுக்கான உதவிகள் வந்து நமக்கு தேவைப்படுது. எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வந்து இந்த எங்களுடைய பதிவுகள்லாம் பார்க்குறீங்க. நாங்கள் தினந்தோறும் இந்த இடத்துல அன்னதானத்தை சமைச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அந்த பசியை போக்கிட்டு வரோங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஆப்ரேஷன் பண்ண பிறகு என்னுடைய உடல் நலமே வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. அதை தாண்டி நம்ம வந்து இந்த சமூக தொண்டு நான் செஞ்சுக்கிட்டு வரேன். என்னுடைய உடம்பு வந்து என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வரையும் ரொம்ப மரத்து போய் ரொம்ப கஷ்டத்தில் தான் நான் வந்து கடுமையான அந்த சமூக தொண்டை செஞ்சுக்கிட்டு வரேன். இன்றைக்கி என்னுடைய உடல் நலத்துக்கு கூட நீங்கள் தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதை தாண்டி இந்த மாதிரி அன்னதானத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒருவேளை உணவுக்காக எத்தனையோ பேர் ரோட்டோரத்தில் யாராவது கொண்டு வந்து அந்த உணவை கொடுத்து பசியை போக்குவாங்களா அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி சமைச்சு கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட நம்ம கொடுத்து அந்த உணவை கொண்டு வந்து கொடுத்து நம்ம பசியை போக்கிட்டு வரோம். கண்டிப்பாக நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் இந்த பதிவை பார்க்குற நீங்கள் வந்து இந்த சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப முடியாம நடந்து வரீங்க. கால் இதாக இல்லை, காலை அடிபட்டு. ஏன் என்ன கால் உடைஞ்சதுனால
எப்படி நடந்து வரீங்க? நடந்து காட்டுங்க.
நடந்து காட்டுங்க. இப்போ நாங்கள் ரொம்ப நேரம் உங்களை பார்த்துட்டே வந்தோம். அப்படியே தான் வருவீங்களா?
அப்படியே தான் வருவீங்க.
அப்படியே இப்போ எங்கே போறீங்க?
ரயில்வே ஸ்டேஷன்
போறீங்க. அங்கே தான் இருக்குங்களா?
இல்லை, இல்லை, கிளம்பிடுவோம்.
கிளம்பிடுவீங்களா?
சாப்பிடுங்க.
என்ன சாப்பாடு? பானிபூரியா?
போதுமா?
பானிபூரியா?
அனைவருக்கும் வணக்கம். வந்து அந்த ரோட்டோரத்துலலாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா
ஆதரவற்ற நிலையில கை கால் இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப இந்த உணவகத்தை கொடுத்து அவங்க பசியை போக்குறோம். உங்களுக்கு கை கிடையாது, வந்து கை கிடையாதுங்களா உங்களுக்கு? சாப்பிடுங்க.